ராதே கிருஷ்ணா. வணக்கம் மக்களே, welcome to Divine Drops. மக்களே, உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் கேட்குறேன். என்னைக்காச்சும் எப்பயாச்சும் நீங்கள் காலையில் எழுந்த உடனே ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஹாப்பியாக ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? திடீர்னு ஒரு நாள் ஹாப்பியாக இருக்கும், திடீர்னு ஒரு நாள் நம்ம சோகமாக இருப்போம், திடீர்னு ஒரு நாள் எதையோ வாழ்க்கையை இழந்த மாதிரி இருப்போம். அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கும் தோணியிருக்கா? அந்த மாதிரி ஏன் தோன்றுறது, என்ன அதுக்கு காரணன்றதை இந்த ஆன்மீக துளியில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஹிந்தியில் ஒரு வாக்கியம் இருக்குங்க, ஜெய்சா அன்னு வேசா மண்ணு. ஸோ நம்ம மனநிலையை வந்து யார் நிர்ணயிக்கிறதுனா நம்ம உட்கொண்ட உணவு. ஜெய்சா அன்னு, நம்ம என்ன சாப்பிட்றோமோ அந்த அன்னத்தை பொறுத்து தான் நம்ம மனநிலை இருக்குது அப்படின்னு நம்மளோட சனாதன சாஸ்திரம் சொல்கிறதுங்க. ஸோ அதை இன்னும் நல்லா டீப்பாக நம்ம தெரிஞ்சுக்கலாமா? ஓகே, நம்மளோட சாஸ்திரப்படி நம்மளோட உணவு பழக்க முறையை 3 வகையாக முக்குணங்களாக பிரிச்சிருக்காங்க. இதை முதல்லயே நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 3 வகையாக திரிகுணத்தில் என்ன பிரிச்சிருக்காங்க அப்படின்னா சாத்வீகம், ராஜசம், தாமசம். நமக்கும் இந்த முக்குணம் இருக்குங்க, சாத்வீக குணம், ராஜச குணம், தாமச குணம். ஸோ சாத்வீகம் அப்படின்னாலே பியூரிட்டி, தெளிவு, அதாவது தெள்ள தெளிவான நீர் இருக்கு இல்லையா, கிளியராக நம்ம ஃபேஸ் தெரிகிற மாதிரி அந்த தெளிந்த நீர், அந்த தெளிந்த சிந்தனை, அந்த தெளிந்த மனம், டெசிஷன் மேக்கிங், ரொம்ப ஷார்ப் மைண்டடாக இருப்பாங்க, ரொம்ப ஹை இன்டெலிஜென்ஸ் பர்சன்ஸாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க தான் சாத்வீகம் குணங்கள் உடையவர் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல நாலேஜபிள், கிளாரிட்டியோடு இருக்கவங்க. ஓகே, ஸோ ராஜசம் அப்படின்னா, ராஜசம்னா என்னன்னா ப்ளஷர் சீக்கிங். ரொம்ப வந்து இன்ஸ்டண்ட்டாக நமக்கு ஒரு எனர்ஜி, காஃபி குடித்தா நமக்கு ஒரு ப்ளஷர் கிடைக்குது இல்லையா, அந்த மாதிரி ப்ளஷர் சீக்கிங் இருக்கவங்க, அவங்க வந்து அவங்களோட மைண்ட் வந்து ஒரு புயல் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஃப்ளைட் ஆர் ஃபைட், அந்த ரியாக்ஷனுக்கு அவங்க போயிடுவாங்க. திடீர்னு சண்டை போடுவாங்க, திடீர்னு டவுன் ஆவாங்க, திடீர்னு ஹாப்பி ஆவாங்க, திடீர்னு அக்ரெசிவ் ஆவாங்க. ஸோ அதுதாங்க fight or flight action. So அந்த மாதிரி ப்ளஷர் சீக்கிங், அவங்களோட க்ளவுடட் மைண்ட், ரொம்ப சீக்கிரம் ஸ்ட்ரெஸ்க்கு உள்ளாக ஆவாங்க. தாமசீகம்னாலே ரொம்ப சோம்பேறித்தனத்தோடு இருக்கிறவங்கங்க, ரொம்ப சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அந்த மாதிரி எந்த ஒரு டெசிஷனும், அதாவது ஒரு ஸ்டாக்னேட்டட் குட்டையில் இருக்க அசுத்தமான தண்ணின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு மனநிலை அவங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மனநிலையெல்லாம் ஏன் இருக்குது, இதுக்கு என்ன காரணம், அது என்ன உணவு, சாத்விகம் என்ன உணவு முறை, ராஜசம் என்ன, தாமசம் என்ன, அதனால் நமக்கு என்ன உடல் உபாதைகள் வரும், மன உபாதைகள் வரும், எல்லாத்தையுமே தெளிவாக நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் என் கூடவே இருங்க.
ஸோ சாத்வீக உணவு அப்படின்னா ரொம்ப லாங் லைஃபாக நமக்கு ஆயுள் ஆரோக்கியத்தை விருத்தி செய்கிறது தாங்க சாத்வீகம். அந்த காலத்தில் ரிஷி முனிகள்லேருந்து, தபஸ்விகள்லேருந்து, இப்போ ஆச்சாரியர்கள்லேருந்து, இப்போ இருக்க சன்னியாசிகள் வரைக்கும் எல்லாருமே சாத்வீகத்தை உண்டு ஆயுள் ஆரோக்கியத்தோடு இருக்காங்க. ஸோ சாத்வீகம்னாலே நான் சொன்னேன் இல்லையா, கிளியர் மைண்டாக இருக்கிறவங்க, அவங்களுக்கு வந்து எந்த ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்காது. எப்போவுமே டெசிஷன் மேக்கிங்லலாம் வந்து ரொம்ப கிளாரிட்டியாக இருப்பாங்க. தேவையில்லாத சிந்தனைகள் அவங்களுக்கு மன உளைச்சலுக்கு அவங்க ஆளாக மாட்டாங்க. ஸோ சாத்வீக போஜனைனா இயற்கை கிட்டேருந்து டைரெக்டாக அப்படியே வாங்கிக்கிறதுங்க. இயற்கையை சார்ந்த பொருட்கள், காய்கறிகள், பழங்கள், பால் சார்ந்த பொருட்கள், ஸோ அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான பவித்திரமான பொருட்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ முழு தானியங்கள், பருப்பு வகைகள், இதெல்லாம் சாத்வீக போஜனத்தில் வருது. இதில் மெடிசினல் மெசேஜும் என்ன அப்படின்னு கேட்டால், சாத்வீக உணவை நம்ம உண்றதுனால ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற காய்கறி பழங்கள்லாம் என்ன இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்குது. ஸோ அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கும்போது நம்மளோட ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் எல்லாம் அது கம்மியாகும். ரெண்டாவது நம்மளை வந்து ரொம்ப இளமையாக வச்சுக்க உதவும். நம்மளோட உடல் வந்து எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்க உதவும். ஸோ இதெல்லாம் சாத்வீகத்தில் உணவை நம்ம சாப்பிடும்போது நம்மளோட மைண்ட் எலிவேட்டடாக எப்போவுமே ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஒரு விஷயம். ரெண்டாவது செரட்டோனின் அப்படின்ற ஒரு ஹார்மோன், அது வந்து நம்ம குடலில் தாங்க சுரக்கும். ஆனால் கட் பிரெயின் ஆக்சிஸ்னு ஒன்று இருக்குது. எப்படி லிவரில் இருக்க ஜாண்டிஸ் வந்து பிரெயின் வரைக்கும் நம்மளை ஹெப்பாட்டிக் கோமான்னு சொல்லி லாஸ்ட் ஸ்டேஜில் நம்மளை கூப்பிட்டு போய் விட்டுரும், அந்த மாதிரி பிரெயினுக்கு அட்டாக் ஆகுதோ அந்த மாதிரி இந்த கட் பிரெயின் ஆக்சஸ்ன்றது செரட்டோனின் ஹார்மோன் நம்மளோட மன சாந்தி ஆக அமைதி ஆக்குறதுக்கும் நம்மளுக்கு மறைமுகமாக உதவி செய்யுது. ஸோ சாத்வீகத்தில் இவ்வளோ அட்வான்டேஜஸ் இருக்குது. ரெண்டாவது ராஜசீகம். ராஜச உணவுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப காரம், எல்லாமே அன்லிமிட்டடாக சாப்பிட்றதுங்க. சாப்பாட்டிலேருந்து மசாலாலேருந்து காரம், உப்பு, புளி, எண்ணெய், அதுக்கப்புறம் நிறைய பொரிச்சது, வறுத்ததுன்னு இந்த மாதிரி எல்லாம் மசாலாஸ்லாம் நிறைய போட்டு ஓவர் ஸ்பைசியாக சாப்பிட்றது ராஜச குணத்தோட உடையவங்களோட குணங்கள். ஸோ இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, நான் முன்னாடியே சொல்லிட்டேன், அக்ரெசிவாக ஆகிடுவாங்க, சீக்கிரத்தில் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாக்கிடுவாங்க, மன அழுத்தத்துக்கு ஆளாகி ரொம்ப அவங்களோட மைண்ட் வந்து க்ளவுடட் மைண்டாக இருக்கும்.
அவங்களால எந்த டெசிஷனும் வந்து ஒழுங்காக எடுக்க முடியாது. ப்ளஷர் சீக்கிங்க்கு காஃபி சாப்பிடுவாங்க, அதே சூட்டோட கோபமும் படுவாங்க, ஆவேசப்படுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ராஜச உணவுகள். டெம்பரரி ப்ளஷர் சீக்கிங் நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸை அதிகப்படுத்தும். ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் கார்டிசோலை அதிகப்படுத்தி நம்மளை இன்னும் மன அழுத்தத்துக்கு ஆளாக்கி தூக்கமின்மையை கொடுத்துரும். ஸோ இந்த தூக்கமின்மை தான் நமக்கு பிரெயின் ஸ்ட்ரோக் வர்றதுக்கும், நிறைய பிரெயின் இஷ்யூஸ் வர்றதுக்கும், அல்சீமர் டிசீஸ், பார்க்கின்சன் டிசீஸ் இதெல்லாம் வர்றதுக்கு ஃபஸ்ட்டு அடிக்காலே வந்து இந்த தூக்கமின்மை தான். ஸோ இது ராஜச குணத்தோட இது. மூணாவது தாமசீகம். தாமஸ் குணத்தில் இருக்கிறவங்க என்ன சாப்பிடுவாங்கன்னா பழைய சாப்பாடு. அதாவது நம்ம சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, சமைச்ச உணவே வந்து 3 மணி நேரம் தான் அதோட சத்துகள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. 3 மணி நேரத்துக்கு மட்டும்தான் அதுக்கு உயிர் இருக்குது. ஆனால் நம்ம இப்போ இருக்க ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் வேர்ல்டில் நம்ம என்ன பண்ணுறோம்? சமைச்சு வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதை திரும்ப திரும்ப எடுத்து ரீஹீட் பண்ணி சாப்பிட்றோம். ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னா, நம்ம பாடிக்கு எல்லாமே நெகட்டிவ் வைப்ஸ் அதிகமாகி, டாக்ஸின்ஸ் அதிகமாக சேர்ந்து, பாடி இன்ஃப்ளமேஷன் ஆகி, தேவையில்லாத மைண்டும் க்ளவுடட் ஆகிடுதுங்க. ஸோ நம்மளுக்கு புத்தி கூர்மை இல்லாமல், புத்தி தெளிவில்லாமல் நம்ம வந்து பிரெயின் ஃபாக் ஆன மாதிரி ஆயிடுறோம். ஸோ இந்த தாமசீகமாக இருக்கிறவங்க அல்டிமேட்டாக லேசி, சோம்பேறிங்கள்னு சொல்லலாம். எப்பவுமே ஒரு மெத்தனம் இருக்கும் அவங்கக்கிட்ட, எந்த ஒரு தெளிவையும் சீக்கிரமாக முடிவெடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பழைய பொருட்கள், மாமிசம் சாப்பிட்றது, மது அருந்துறது, இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் இதெல்லாம். ஈவன் ஆனியன் கார்லிக், வெங்காயம் பூண்டு வந்து மருத்துவ குணங்கள் நிறைந்தது. ஆனால் சாஸ்திரத்தில் அதை கூட தாமசிக உணவில் சேர்த்துருக்காங்க. ஏன்னா ப்ளஷர் சீக்கிங்கை வந்து கோபம் வர்றதுக்கு, ஆத்திரம் வர, காம இச்சைகள், இந்த மாதிரி உணர்வுகளை தூண்டக்கூடிய சக்தி அந்த ஆனியன் கார்லிக் இருக்கிறதுனால அதுவும் தாமசிக உணவில் சேர்க்கப்பட்டது. ஸோ மக்களே, இப்போ உங்கள் முன்னாடி 3 சாய்ஸ் இருக்குது, 3 பிளேட் இருக்குது: சாத்வீகம், ராஜசம், தாமசம். ஸோ நீங்கள் எந்த மனநிலையை இருக்கிறீங்க, எந்த மனநிலையில் இருக்க விரும்புகிறீங்க, உங்களோட உடல் உபாதைகளை இல்லாமல் ஹெல்தி லைஃப் ஸ்டைலை எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா என்னன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா கிருஷ்ணர் வந்து அந்த காலத்துலேயுமே நமக்கு வந்து குட் ஆர் பேட், ரைட் ராங்னு சாய்ஸ் கொடுத்து சாய்ஸ் is யுவர்ஸ்ன்னு தான் அர்ஜுனனுக்கும் சொன்னார். அதையே தான் நமக்கும் சொல்கிறாருங்க. இந்த 17ஆம் அத்தியாயத்தில் இந்த உணவு முறைகளை பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கைக்கு இந்த உணவுன்றது நம்மளுக்கு உயிருக்கு சமானங்க. அதனால தான் நம்ம கல்யாணத்துலேயோ எந்த நற்காரியத்துலேயோ அக்ஷதை போடும்போது அரிசியை வச்சு போடுறோம். அது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நமக்கு வாழ்க்கையை கொடுக்குற, உயிரை கொடுக்குற, உயிருக்கும் மேலானதாக நம்ம வந்து அதை மதிக்கக்கூடிய ஒரு பொருள். ஸோ அதனால தான் உண்ணும் உணவை உயிருக்கு சமானமாக நம்ம வந்து போட்டுறோம். அந்த உணவு முறைன்றது ஒரு ஓவியம் மாதிரிங்க. நம்ம வாழ்க்கையே ஒரு ஓவியம் மாதிரி. நம்மளோட உணவு முறை ஒரு ஓவியம்னும் போது நம்மளோட இந்த உணவு முறைகள் சாத்வீகம், ராஜசம், தாமசம்ன்றது அந்த ஓவியத்தில் இருக்கிற வண்ணங்கள் மாதிரி. ஸோ நீங்கள் எந்த வண்ணத்தை சூஸ் பண்ணுறீங்கன்றது அது உங்களோட கையில் தான் இருக்குது. மன அமைதியாக, ஹெல்த்தியாக, சந்தோஷமாக இருக்கணும்னா சாத்வீக உணவை தான் சாஸ்திரம் பரிந்துரைக்குது. அதை தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் சொல்கிறாரு. அந்த சாத்வீக உணவு லைஃப் ஸ்டைலை தான் இப்போவும் பிளான்ட் பேஸ்டு ஃபுட் அப்படின்னு சொல்லி சயின்ஸ், டாக்டர்ஸ் எல்லாமே சொல்லிட்டு வராங்க. ஸோ நீங்கள் எந்த உணவு முறையை சூஸ் பண்ணுறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் ஆன்மீக துளிகளை நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களோட இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். சீக்கிரத்தில் இன்னும் ஒரு நல்ல தெளிவான வீடியோவோடு உங்களை வந்து நான் பார்க்குறேன். அது வரைக்கும் ராதே கிருஷ்ணா.